ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுபன் வந்து சுபனுக்கு வந்து பிறந்த நாள் இன்னைக்கு. அதாவது 3 நாள் கழிச்சு, அந்த 1ஆம் தேதி வயிற்றுல இதாகி 3 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்து பிறந்த நாள் அவனுக்கு. இது வந்து வாழ்க்கையில் வந்து இதுவும் மறக்க முடியாத நாள் எங்களுக்கு. என்னதான் பிறந்த நாளாக இருந்தாலும் இது வந்து சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு ஃபீலிங்கோடு இருக்கிற நாள் இன்றைக்கி எங்களுக்கு. இப்போ வந்து நம்ம அதனால் இப்போ அவனை வந்து அவன் ஞாபகமாக வச்சுருந்த அந்த தென்னை மரத்தை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தென்னங்கன்றை அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. அந்த ஒரு ஒரு வருஷமாக அது வளரும்போது வந்து ஒரு ஒரு வயசு அவனுக்கு ஏறும்போது அந்த தென்னை மரம் வளரும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது எங்களுக்கு. அதை வந்து நம்ம இப்போ பார்ப்போம் எவ்வளோ வளர்ந்துருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம இப்போ நிறைய பேரோட டவுட்ஸ் வந்து எல்லா வருஷமும் என்ன கேட்குறாங்கன்னா, சுபன் வந்து அங்கே தான் வச்சிருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. அங்கே வந்து நம்ம சுபனை வந்து நம்ம அங்கே வைக்கலை. சுபன் ஞாபகமாக நூரியம்மா வந்து ஒரு அந்த கலசம் சொல்லுவோம்ல, அந்த கலசத்துலேருந்து வச்சு வேண்டி வளர்த்த தென்னங்கன்று அது. அதை வந்து அவங்க அங்கே ஹோமில் வச்சுருக்காங்க. நம்ம புது ஹோமில் வந்து குழந்தைங்க எல்லாருமே அங்கே இருக்கும்போது அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வச்சுருக்காங்க.
க்ளோஸ் பண்ணு.
தண்ணி திறந்துட்டாலும்
ஆமா,
அதனால் வருஷம் வருஷம் வந்து அவன் ஞாபகமாக நம்ம வந்து அங்கே போய் பார்த்துட்டு வருவோம். அந்த போனால் வந்து கஷ்டமாகவும் இருக்கும், போகலனாலும் கஷ்டமாக இருக்கும். போய் எப்படியாவது பார்த்துடணுன்ற ஒரு மைண்டும் இருக்கும். நம்ம வந்து இந்த எங்கே இருந்தாலும் அந்த இடத்த வந்து நம்ம கண்டிப்பாக இந்த வருஷத்துக்கு ஒருக்கா அந்த அங்கே கண்டிப்பாக போய் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த வருஷம் வந்து அனிஷா என்ன ஆசைப்பட்டிருக்காங்கன்னா, அனிஷா ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு நம்ம யாருக்காவது கொடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து ட்ரெஸ் இப்போ அவனுக்கு 4 வயசு ஆகுது. அதனால் 4 வயசு குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு யாருக்காவது கொடுப்போம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் வருஷம் ஒரு 10 10 நம்ம வந்து குழந்தைங்களுக்கு, அடுத்த வருஷம் ஒரு 10 குழந்தைங்களுக்கு, அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு 20 குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து கொடுப்போம். என்ன நினச்சா அடுத்த வருஷம் இன்னொரு ஒரு 10 குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுப்போம். அவன் 5 வயசு அடுத்த வருஷம் ஆகும். 5 வயசு பிள்ளைங்களுக்கு ஒரு 10 பேர் கொடுப்போம். ஏதோ நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக. இது வந்து என்னென்னா, இது நம்ம இப்போ அந்த 4 வயசு குழந்தைக்கு நம்ம கொடுக்குறது இப்போ நம்ம வந்து அவனுக்கே பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு, ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும் நமக்கு. சரி ரைட்டு. இப்போ நம்ம நூரி அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போயிட்டு நம்ம சுபனை வந்து அந்த தேங்காய் பழம்லாம் வச்சு நல்லா கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம அந்த ஃபுட்டேஜை நான் அட்டாச் பண்ணுறேன், அனுப்பி விட்ருந்தாங்க எனக்கு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ நான் போயிட்டு, நான் போகிறதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நேரத்துலேயே போயிருந்தேன்னா அங்கே அவங்க இருக்கும்போதே போயிட்டு வந்துருந்துருக்கலாம். இப்போ போயிட்டுருக்கோம், போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நைட்டு வந்து ரொம்ப ரொம்பனா வாழ்க்கையில் இன்னைக்கு நைட்டு வரவே கூடாதுன்னு தோணும். இன்னைக்கு நைட்டை விட இன்னைக்கு காலையில் இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இந்த டைம் வாழ்க்கையே வெறுத்த டைம் இந்த டைம்.
உடைக்க முடியுமா இது?
இந்த ஆமினா அப்படி
ஓட்டுறேன், சரியா ஓட்டுறேன்.
இது எங்க சுரேஷ் உடைய பையன் ஞாபகமாக வச்சது. அவன் ஞாபகம் சுமன்ற பேரில் வச்சது. இன்னைக்கு அவனுக்கு பர்த்டே.
சொல்லி தான் க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். அதாவது க்ளீன் பண்ணி வச்சுருப்போம்.
வர்றப்பல்ல சுமன், அவங்க சுரேஷ் வர்றப்பல்லுக்கு பார்த்துக்கோ. வர்றப்பல்ல ஒரு 4 மணி ஆகும். சுமன் பார்த்துக்கப்பா. ஆண்டவரே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபன் குட்டிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அம்முட்டி, ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இல்லையாம்மா? ஏம்மா? அனிஷா, உனக்கு பிடிச்சிருக்கா?
நான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம். பேண்ட்டு?
Pant jeans.
Pant வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு ப்ளூ கலர். இப்போ அவனுக்காக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது போட்டால் அவனுக்கு நல்லா இருக்கும்னு. அனிஷா உள்ளே போனோடனே என்கிட்ட வந்து அவன் உங்கள் பையன் வந்து கனமாக இருப்பானா ஒல்லியாக இருப்பானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா? அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன சொல்லியிருப்பேன்?
நீ கனமா இருப்பான்.
ஏன்னா கனமாக தான் இருந்தான். கனமாக.
என்கிட்டலாம் கேட்டிருந்தா நான் வந்து எனக்கு என்ன சொல்லிருந்தேன் கேட்டிருக்கேன்.
ஆமாம், சரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம சுபனுக்கு போயிட்டு சுபன் முன்னாடி வச்சுட்டு இப்போ அவன் போட்ட ஃபீல்டில் நம்ம யாருக்காவது இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வருவோம். போய் சுபனை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு வருவோம். இப்போ நம்ம சுபன் கிட்ட வந்துட்டோம். அனிஷா, சுபன் எப்படி வளர்ந்துருக்கான்னு பாரு.
நம்மளோட ஹைட் ஆயிட்டா.
நம்மளோட வளர்ந்துட்டான். இது வந்து நம்ம சித்திக்காக அதே மாதிரி வந்து கலசத்தில் வச்ச தென்னை மரம் நூரியம்மா வச்சது. இந்த ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சித்திக்கும் இந்த மாதம் இந்த ரெண்டு பேருக்குமே வந்து கஷ்டமான மாதம். எங்களுக்கு வந்து அதை விட ரொம்ப கஷ்டமான மாதம்.
நூரி அம்மா வந்து எங்களுக்காக நல்லா வேண்டிட்டு போயிட்டாங்க. நல்லா வளர்ந்துட்டான் பார்த்தியா?
ம்.
அண்ணனுக்கு வச்சிருமா, வச்சு கும்பிட்டுருமா. கீழே வச்சிரு. ஆ, அதில் வச்சிருமா. ஆ, வச்சுட்டு கும்பிட்டுருமா. கும்பிடு, அண்ணனை பார்த்து கும்பிடு. அது யாரும்மா? அண்ணன் பேர் என்னம்மா? அம்மா அண்ணனாம்மா சுபன். அனுசா எப்படி வளர்ந்துருக்கான்னு பாருங்க. செவுத்து தாண்டி வளர்ந்தாச்சு. அப்படியே அண்ணன் தொட்டு கும்பிடு. நூரியம்மா வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி தொட்டு கும்பிட்டுருமா, தொட்டு கும்பிடு. தொடணுமாம்மா? யாரும்மா இது? அம்ட்டு இது யாரு? ஏன் யாரு? ஆ, யாரும்மா? யாரு? அம்ட்டு அண்ணன். அண்ணன் பேர்
சுபன்.
தங்கம். சுபன் நல்லா வளர்ந்துருக்கானா? வளர்ந்துருக்கானாம்மா. சுபனுக்கு வந்து இப்போ இன்னையோட 4 வயசு ஆகுது. உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
நாலு முடியுது அதானே?
அவன் 4 முடிஞ்சு 5 பிறக்குது. அம்ட்டு உனக்கு? இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். அனிசா வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டா. நான் அப்படியே வெளியே வந்தேன். அவளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, எனக்கும் கஷ்டமாக இருக்குது. சரி, பார்த்துட்டு வந்தோம், திருப்தியாக இருக்குது. ட்ரெஸ் வந்து வர வழியில் கொடுக்க முடியல. நாளைக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை யாருக்காவது கொடுக்கணும். சரி, ஓகே, பாய்.